இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீநிதி மள்ளத்தி பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை தவிர்த்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து வெளியே ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல உங்கள் ஜாதி என்னன்னு கேட்டால் முக்காவாசி பேர் SCன்னு சொல்கிறீங்க. எதுக்கு அப்படி சொல்கிறீங்க? தேவேந்திரகுல வேளாளர்னு சொல்லுங்க. அதை தவிர்த்து உங்களுக்கு தெரியலன்னு கேட்குறாங்களா, பள்ளர்னு சொல்லுங்க. நம்ம பட்டியல் வெளியேற்றதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதை மறந்துடாதீங்க. எஸ்சின்றதை தவிர்த்துருங்க, சரியா? எல்லாரும் பட்டியல் வெளியேற்றதுக்கு இளைஞர்கள், உறவினர்கள் அனைவரும் ஒன்றிணைத்து நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் இனமான தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பதிவு போட போகிறேன். மெயினாக சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேவேந்திர குல இளைஞர்கள் வந்து எஸ்சி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க. அந்த வார்த்தையை வந்து இனிமேல் யூஸ் பண்ணாதீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் சரி, யாரும் கேட்குறாங்களா ஜாதி என்ற கேட்டாங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சொல்லுங்கள். இல்லை அப்படிங்கிறாங்க பள்ளர்னு சொல்லுங்கள். எஸ்சி என்ற வார்த்தையை இனிமேல் யூஸ் பண்ணாதீங்க. யார் கேட்டாலும் எஸ்சின்னு சொல்லாதீங்கன்னா தேவேந்திர குல உறவுகளை நம்ம சிந்திக்க வேண்டும். நம்ம வந்து எஸ்சி கிடையாது, நம்ம எஸ்சி வந்து இடையில திணிக்கப்பட்டதான். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து நம்ம வரலாறு வந்து நீ நிறைய பேர் தெரியலை, யாருக்குமே தெரியலை. மெயினாக வந்து நம்ம தேவேந்திர குல இளைஞர்கள் வந்து யூடியூப் சேனல்களை Moovendar Media, ரெட் பாக்ஸு, இந்த மள்ளர் மீடியா, இந்த இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நம்ம வரலாறுகளை வந்து நம்ம குல வரலாறுகளை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவேந்திர குல வேளாளர் வரலாறுகள் வந்து யாரும் நெல்லு வகை என்னாலும் பல்லு வகை எண்ண முடியாது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்கணும்னா இந்த மீடியாக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நம்ம வரலாறுகளை படியுங்க. நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கணும். யாருக்கிட்டாலும் பதில் சொல்ல தெரியும். தேவேந்திர குல உறவுகளை நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் டிவி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.